அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கான சூரிய பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில உச்சபலம் பெற்ற சூரிய பகவான் வரும் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கார். அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார். திரும்பவும் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனையிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனமனையில சஞ்சாரம் செய்ய போறார். இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் ரிஷபமனையிலிருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கும்பராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க கலத்திர ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். அவர் மூன்றாம் இடத்துல இருந்துமே உங்க லக்னத்திலேயே அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா தன்னுடைய பகை கிரகமான சூரிய பகவானை பார்த்துட்டு இருந்தார். அப்போ சூரியன் உச்சபலத்தோட இருந்துமே சூரியனால பெரிய அளவுக்கு நற்பலன்கள் உங்களுக்கு இருந்திருக்காதுங்கிறது தான் உண்மை. வரும் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரியன் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல இருந்து பெயர்ச்சியாகி சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் அவர் தனிச்சு சஞ்சாரம் செய்யாம உங்க லாபாதிபதியும் தனஸ்தானாதிபதியுமான குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது விசேஷம். வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்க சுகஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்தோட சஞ்சாரம் செய்ய இருக்கிறது கூடுதல் விசேஷம். சூரியன் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால பூர்வீக சொத்துக்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். பூர்வீகம் வகையில கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தடங்கல்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்துல விலகும். ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கேந்திரஸ்தானத்துல அமர்வது விசேஷம். அந்த வகையில ஏழாம் இடத்த அதிபதி நான்காம் இடத்துல அமர்ந்து நிறைய நற்பலன்களை தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சூரியன் அதிகமா கொடுக்க போறார். வேதாந்தங்கள், அதே மாதிரி புதிய விஷயங்கள் கத்துக்கிறது, இதிலெல்லாம் நிறைய ஆர்வம் இந்த காலகட்டத்துல கும்பராசி அன்பர்களுக்கு பிறக்கும். கடந்த காலகட்டத்துல திருமணத்துல இருந்த தடங்கல்கள் இந்த காலகட்டத்துல விலகும். திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் கைகூடி வரும். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் அடிஷ்னலா இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாவே உண்டு. வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடமாற்றம் செய்வீங்க.
வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய அமைப்புகள், பயணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இந்த காலகட்டத்துல ஆர்வம் பிறக்கும். கடந்த காலகட்டங்கள்ல மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள், மந்தத்தன்மை இது எல்லாமே நீங்கி கல்வியில ஆர்வம் பிறக்கும். உயர்கல்வி படிக்கிறதுக்காக ஒரு சிலர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. படிப்புல ஆர்வம் பிறக்கிறது மட்டும் இல்லாம நினைச்ச படிப்பை படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள், நினைச்ச காலேஜ் சேர்ந்து படிக்கக்கூடிய அமைப்புகள் இதையெல்லாம் உங்களுக்கு சாதகமாவே கொடுக்கும் இந்த காலகட்டம். குருவோட சேர்க்கை பெற்ற சூரிய பகவான் பெரிய மனுஷங்களுடைய ஆதரவையும் புதிய நட்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். பெரியவங்களுடைய நட்பெல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அரசாங்க வழி அனுகூலங்கள் இருக்கும். அரசாங்கத்து மூலமா கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியாம நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ, தடங்களா இருந்ததோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ உங்களுக்கு சாதகமா அமையும். அரசு வகையில புதிய ஒப்பந்தங்கள், டெண்டர் இதெல்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அரசு வழியில நிச்சயம் இந்த காலகட்டத்துல அனுகூலம் இருக்கும். அரசாங்க தேர்வெழுதி காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலர் கணவனோடையோ மனைவியோடையோ இணைந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணுவீங்க. இங்க ஆணா இருந்தா மனைவியோடையோ, பெண்ணா இருந்தா கணவனோடையோ இணைந்து நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்புகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சமூகத்துல பிரபலமாக கூடிய அமைப்பு, மக்கள் மத்தியில உங்க பெயரும் புகழும் அதிகரிக்கும். சமுதாயத்துல உங்க செல்வாக்கு உயரும். உங்க பேச்ச மத்தவங்க காது கொடுத்து கேட்பாங்க. உங்க பேச்சுக்கு இந்த காலகட்டத்துல மரியாதை கூடும். அதே மாதிரி கடந்த காலகட்டங்கள்ல சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா சொந்த வீடுக்கு செல்லக்கூடிய யோகம் சிறப்பாவே இருக்கும். ஏன்னா வரும் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யறதும், லாபாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதும், தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதும் விசேஷம். அப்போ நிச்சயமா இடம் வாங்குறது, பூமி மனை, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சாதகமாவே இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த பொருளாதார தேக்க நிலை அனைத்தும் மாறி இந்த காலகட்டத்துல பொருளாதார முன்னேற்றம் நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த முப்பத்தி இரண்டு நாட்களுமே சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சிறப்பான பயிற்சியா தான் இருக்க போதுங்கிறது தான் உண்மை. இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில காண முடியும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை